Housing loan வாங்கிட்டு கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? பேங்க்னால சட்ட ரீதியா உங்க மேல என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ முழுசா பாருங்க. உங்க housing loan பத்தின தெளிவான புரிதல் கண்டிப்பா கிடைக்கும். Housing loan பேங்க்குக்கு ரிஸ்க் மிக மிக குறைவா இருக்கக்கூடிய ஒரு லோன். அவங்க கொடுக்கக்கூடிய பணம் அப்படியே ஒரு பொருளா மாறுது. நீங்க பணத்தை செலுத்தாத பட்சத்துல அந்த பொருளை அவங்க அப்படியே எடுத்துக்க போறாங்க. So, இந்த ஒரு housing loan கூட சராசரியா 15ல இருந்து 20 வருஷம் வரைக்கும் நம்ம பயணிக்க போறோம். ஆனா இந்த லோனை நீங்க கட்ட தவறுற பட்சத்துல 6 மாதத்துல உங்க வீட்டை ஏலத்துல விட்டு அந்த பணத்தை அவங்க எடுத்துக்குவாங்க அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. எப்போ உங்களுடைய housing loan EMI தொடர்ச்சியா 3 மாதங்கள் வந்து செலுத்தப்படாம இருக்கோ அப்பவே அது வாரா கடனா கருதப்படுது. அப்பவே உங்களுக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் சென்ட் பண்ணுவாங்க. இன்னும் 60 நாள்ல உங்க வீட்டை நாங்க ஏலத்தை விடுறதுக்கான ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்குள்ள நீங்க வந்து கட்டக்கூடிய EMI with additional interest சார்ஜஸோட சேர்த்து கட்டிடுங்க அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் சென்ட் பண்ணுவாங்க. அந்த 60 நாள்லயும் நீங்க எல்லாத்தையும் கட்டி முடிக்கல அப்படின்னா இன்னொரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸ்ல உங்க வீட்டுக்கு நாங்க நிர்ணயிச்சிருக்கிற மினிமம் தொகை இவ்வளவு, மேக்ஸிமம் தொகை இவ்வளவு, சோ நாங்க ஏலத்தை விட போறோம் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் அதுவா இருக்கும். இந்த ஏலத்துல வரக்கூடிய தொகை உங்க லோன் அமௌண்ட்டை விடவும் அதிகமா இருந்ததுன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட் உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. கம்மியா இருக்கிற பட்சத்துல பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்க தான் கட்டணும். அதை கட்டினாதான் இந்த ஒரு லோன் உங்க சிபில்ல முழுமையா க்ளோஸ் ஆகும். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையான்னு கேட்டீங்கன்னா, இது வந்து வாரா கடன் ஆகிறதுக்கு முன்னாடி 3 இஎம்ஐக்கு தொடர்ச்சியா கட்ட தவறதுக்கு முன்னாடி உங்க பேங்க் பர்சன் கிட்ட நீங்க பேசி இந்த மாதிரியான சூழ்நிலையினால தான் கட்ட முடியல, புது லோனா ரீஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுங்க நீங்க கேட்டு அந்த ரீசன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்தடுத்த இஎம்ஐகளை நீங்க தொடர்ந்து கட்டுற பட்சத்துல உங்களுடைய வீடு காப்பாற்றப்படும். கட்ட முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியா தெரிஞ்சிருச்சுன்னா நீங்களே ஒரு பைக்கரை பிடிச்சி நல்ல தொகைக்கு விற்கிற பட்சத்துல ஏலத்துல போறதை விடவும் பெரிய ஒரு தொகைக்கு உங்களால விற்கவும் முடியும். லோன் அடைச்சிட்டு பாக்கி அமௌண்ட்டையாவது உங்க கையில வச்சுக்க முடியும்.